ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shakti Tailoring House. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு நைட்டி கட்டிங் வீடியோ. இந்த நைட்டி கட்டிங் வீடியோ வந்துட்டு ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட கற்றுக்கிற மாதிரியான ஈஸி மெத்தட் மட்டும் இன்றைக்கி நான் கற்றுத்தர போகிறேன் உங்களுக்கு. இது ஆல்ரெடி மூணு மீட்டர் லென்த்து இருக்கிற ஒரு மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். அகலம் வந்து நல்லாவே அகலமாக இருக்குது இந்த மெட்டீரியல், சரிங்களா? நீங்கள் உங்களுக்கு நைட்டி மெட்டீரியல்னு தனியாக வாங்கினாலும் சரி, இது வந்துட்டு காட்டன் ட்ரெஸ்ஸஸ் தைக்கிற மெட்டீரியலில் வாங்கியிருக்கேன் நான். உங்களுக்கு எந்த மாதிரி மெட்டீரியல் தேவைப்படுதோ அந்த மாதிரி மெட்டீரியலை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதை இது ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கு. மூணு மீட்டர் வாங்கியிருக்கேன் நான். இது ரெண்டாக ஃபோல்ட் பண்ணியிருக்கு. இதை இப்படியே நாலாக மடிக்க போகிறேன். இப்போது இந்த பக்கத்துலேருந்து இந்த மாதிரி நாலாக மடிக்க போகிறேன், சரிங்களா? நாலாக மடித்தாச்சு. நாலாக மடித்து இப்படி போட்டுக்குவோம். கரெக்டான மடிப்பு பகுதி எடுத்து மேலே இந்த மடிப்பு பகுதி மேலே வச்சுருக்கேன், இந்த இடத்துல வச்சுருக்கேன் மடிப்பு பகுதியை. கீழே கட்டிங் பகுதி கீழே இருக்குது. இப்போ நைட்டி நாலாக மடிச்சிருக்கு, சரிங்களா? இப்போ இது வந்து அளவு நைட்டி. இது ஒரு காலர் நெக்கனோட நைட்டி. இப்போ நம்ம ஆனால் காலர் நெக் தைக்க போகிறதில்ல, ரவுண்ட் நெக்கு தான் தைக்க போகிறோம். சாதாரணமான ரவுண்ட் நெக்கு, சரிங்களா? இந்த நைட்டியை இதையும் இதே மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு சுருக்குகள் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி நீவி விட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப சுருக்காக இருக்கிற நைட்டியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க, அளவெடுக்க வசதியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த நைட்டி மேலே இந்த நைட்டியை நம்ம அப்படியே போடுறோம். இப்படி போட்டுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்குமே கரெக்டான அளவில் மடித்து போட்டிருக்கிற அளவில் வச்சு நல்லா சரியாக எடுத்து போட்டு கொண்டுட்டு வாங்க. நல்லா நீவி விட்டுக்கோங்க. சுருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அயன் பண்ணிக்கோங்க நைட்டியை. இந்த மாதிரி நல்லா அயன் பண்ணிக்க, ஓகேவா? இந்த மாதிரி போட்டாச்சு. ஓகே, இப்போது மேலே நெக் பேட்டர்ன் கிட்ட நம்ம அளவெடுக்கணும், சரிங்களா? இது காலர் நெக் நைட்டின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நைட்டினோட தையல் இந்த இடத்துல வருது. நம்ம இன்னொரு கால் இன்ச் தள்ளி இந்த இடத்துல மார்க் பண்ணணும். இந்த இடத்துல வருது காலர் நெக்கு, இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராங்காக போட்டிருக்கேன். இதுதான் நைட்டினோட கழுத்தினோட அகலம். நான் இதுக்கப்புறமா இந்த ஷோல்டர் இங்கேருந்து இது வரைக்கும் இருக்குது. இது ஆல்ரெடி காலர் நெக் அப்படின்றதுனால ஷோல்டர் வந்து ரொம்ப க்ளோஸ்லேருந்து வருது. நம்ம காலர் நெக் போட போகிறதில்ல.
இந்த மாதிரி வரும். சரிங்களா? அடுத்து இந்த கையினோட அளவு இங்கே வருது. இந்த நைட்டியை விட எனக்கு இன்னும் ரெண்டு இன்ச்சு லூஸ் வேணும். இது வந்து எனக்கு ரொம்ப டைட்டான ஒரு நைட்டி. உங்களுக்கான பேசிக்காக ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போது சிம்பிளான நைட்டியாக கட்டிங் பண்ணி காமிக்கணுன்றதுனால இந்த நைட்டி எடுத்து போட்டிருக்கேன் நான். இது இந்த அளவு இருக்கு இல்லையா, இதிலிருந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் இந்த அளவு வேணும். சரிங்களா? இதுதான் கையினோட பகுதி, இது நைட்டியில் இருக்க பகுதி. எனக்கு தேவையான அளவு பார்த்தீங்கன்னா இந்த அளவு தான் எனக்கு தேவை. இதில் ஃபஸ்ட்டு ஒரு மார்க், இப்போ எப்படி நைட்டி மார்க்கில் இருக்கோ அதே போல் ஃபஸ்ட்டு நான் எனக்கு ரெண்டு இன்ச் லூஸ் வேணுன்றதுனால இந்த இடத்துல மார்க்கு கொடுக்குறேன். சரிங்களா? இதே மாதிரி கீழே வரைக்குமே இந்த லூஸு எனக்கு தேவைப்படுது. ஃபுல் அண்ட் ஃபுல் கீழே வரைக்கும் வேணும், டைட்டாக இருக்குது. இப்போ இது வந்துட்டு பாடியோட மெஷர்மெண்ட்டு. இதில் எக்ஸ்ட்ராவாக துணி வேணும். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட துணியே இல்லாமல் இருக்குது. நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம தைக்க போகிற நைட்டி அப்படின்றதுனால கொஞ்சம் துணி விட்டுக்குவோம். ஒரு ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு துணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இந்த ஹிப்பு வர வர இடத்து வரைக்கும் தான் உங்களுக்கு துணி எக்ஸ்ட்ரா தேவைப்படும். அதுக்கு மேலே அப்படியே லைட்டாக கொண்டுட்டு வந்துடுங்க. இவ்வளோ அகலம் தேவைப்படாது துணி. கீழே மேலே மட்டும் கொஞ்சம் இதாக வேணும். இந்த மாதிரியே கொண்டு வந்துருங்க தையலுக்காக இந்த பகுதி. இப்போ இந்த உயரத்தை விடவும் எனக்கு இன்னும் ரெண்டு இன்ச்சு ஜாஸ்தி உயரம் வேணும். அதனால் உயரமும் நான் ஜாஸ்தியாக தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு இது வந்து மடக்கி அடிக்கிறதுக்காக அடுத்தது இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த நைட்டியை நம்ம எடுத்துருவோம். மேலே நெக்னோட அளவு நான் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் நெக்னோட அகலம் பார்த்தீங்கன்னா இதில் மூணு மூணு இன்ச்சு மூணேகால் இன்ச்சு அந்த மாதிரி வைக்கணும். சரிங்களா? இது நம்ம அளவு எடுத்த நைட்டியில் இருந்தது காலர் நெக்கு. காலர் நெக்காக இருந்தால் இங்கேருந்து வரணும். இது வந்துட்டு காலர் நெக் கிடையாது, ரவுண்ட் கழுத்து அப்படிங்கும்போது நமக்கு இங்கிருந்து வரணும். சரிங்களா? இதுதான் கரெக்டான காலர் நெக்கு முன்னாடி இதுக்கானது. அடுத்தது ஃப்ரண்ட் நெக். ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அஞ்சரை அஞ்சரை இன்ச் வச்சு நல்ல ஒரு ரவுண்டு கொடுத்துருங்க. அடுத்தது இந்த கைக்கான இது ஆல்ரெடி நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறதுனால அப்படியே அதிலிருந்து ஒரு ரவுண்டு போட்டுடுங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல ரெண்டாக மடித்து இப்படி போட்டிருக்கீங்களேங்க்கா, இதை எப்படி கட் பண்ண போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பேக் சைடுக்கு ஒரு நாலு இன்ச்சு நெக்கு, நாலு இன்ச்சு வைக்கலாம், மூன்றரை இன்ச்சு வைக்கலாம், மூணு இன்ச்சு வைக்கலாம். இது உங்களோட இஷ்டம்தான். நான் வந்துட்டு ஒரு நாலு இன்ச்சு வைக்கிறேன். ஏன்னா கழுத்து ரொம்பவுமே மேலே போட்டோம்னா படுக்கும்போது நம்மளுக்கு கழுத்தை ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி டைட்டாக போய் கழுத்து போய் மேலே குறவழி இருக்கிற மாதிரி வரும். அதனால் ஓரளவுக்கு கீழே போடுங்க. நம்ம இந்த அளவு போடுறது வந்துட்டு ஜிப்பு வைக்காமையே நம்ம இதை போடலாம், அந்த மாதிரி இருக்கும். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், இந்த நாலு இன்ச்சில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா நைட்டி ரெண்டையும் மடிப்பு எடுத்துட்டு நாம் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் அஞ்சு அஞ்சரை இன்ச்சில் இன்னொரு கழுத்து வெட்டிடலாம். முதல்லயே வெட்டணும் அப்படின்னு சொன்னால் ரெண்டு கழுத்தும் அஞ்சு இன்ச்சு அஞ்சரை இன்ச்சு வந்துடும். அது நைட்டிக்கு அவ்வளோவா நல்லா இருக்காது. சரிங்களா? இப்போது இதில் இப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. கீழே எக்ஸ்ட்ரா விட்டுருக்குறோம் இல்லைங்களா, இந்த மடக்கி அடிக்கிற பகுதி இருக்கு இல்லையா, இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பகுதி மீதி இருக்குது. இதில் இப்போது ஒரு பகுதி பேக் தட்டு, இன்னொரு பகுதி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் தட்டுக்கு நமக்கு வேணும். நம்ம இதை என்ன பண்ணலாம், முதல்லயே ரெண்டாக வெட்டி ஒன் பை ஒன்னாக மடித்து போட்டாலும் போடலாம். சரிங்களா? ஆனால் நம்ம மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் மடித்து போட்டுப்போம். அதனால் உங்களுக்கு இது புரியணுன்றதுக்காக நான் மறுபடியும் மடித்து காமிக்கிறேன். இப்போது பேக் தட்டு அளவுக்கு தான் நம்ம இதை வெட்டியிருக்கிறோம். இதை ஃப்ரண்ட் தட்டு அளவுக்கு நம்ம மறுபடியும் கட் பண்ணிக்கலாம். கழுத்து, முன் கழுத்து ஃப்ரண்ட் கழுத்து அளவுக்கு மறுபடியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் கழுத்துக்கு நார்மலாக வெட்டியாச்சு. அடுத்தது மீதி இருக்கிற துணியில் நம்ம கைக்கு வெட்ட போகிறோம். பாருங்கள், இந்த இடத்துல தான் நமக்கு மீதி துணி அகலமாக இருக்குது. இந்த கை வெட்டணும் இல்லையா, இந்த இடத்துல தான் நமக்கு அகலமான துணி இருக்குது. அதனால் இந்த நைட்டியில் இருக்கிற அளவை விட கொஞ்சம் உயரம் ஜாஸ்தி வேணும். கையோட நீளம் அகலம் எல்லாமே. இந்த நைட்டி எனக்கு ஃபுல்லாக ஒரு மாதிரி ரொம்ப பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நைட்டி வேண்டாம் அப்படின்றதுனால நான் இப்போ தைக்கிறது கொஞ்சம் இது முன்னாடி எடுத்ததுன்றதுனால ரொம்ப டைட்டாக இருக்குது. இதுதான் கையோட அளவு, ரெடி அளவு. இது எக்ஸ்ட்ரா அளவு. நான் கொஞ்சம் நீளமாக தேவைப்படுது எனக்கு, அதனால் இன்னும் கொஞ்சம் நீளமாக வைக்கிறேன். சரிங்களா? இப்போ இதனோட அகலம் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி வச்சு மார்க் பண்ணுவோம். மார்க் பண்ணோம்னா இந்த இடம் வருது. நம்ம இன்னொரு அரை இன்ச்சு தையலுக்காக விட்டுட்டு இப்போது இதிலிருந்து இங்கே எவ்வளோ இருக்குது அதோட மார்க் பண்ணிடுங்க. நைட்டிக்குன்னா கையினோட அகலம் இந்த இடத்துல வந்துட்டு ஒரு மூன்றரை இன்ச்சு நாலு இன்ச்சு அந்த மாதிரி சைஸை பொறுத்து கூட நீங்கள் பண்ணலாம். பாருங்கள், இது மூணே முக்கால் இருக்குது இந்த கவ், சரிங்களா? இப்போது இங்கே மேலேருந்து இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் போட்டு இதுக்கு முன்கை பின்கையெல்லாம் நம்ம நைட்டிக்கு வெட்ட தேவையில்லை, ஒரு இது மட்டும் வெட்டினீங்கன்னா போதும். இந்த நைட்டினோட ஸ்டிச்சிங் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் எல்லோரும் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக தைக்கிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்லி தந்திருக்கேன் இந்த கட்டிங் வீடியோ. இதனோட ஸ்டிச்சிங் வீடியோவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக வர மாதிரி உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். அடுத்த வீடியோவை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலும் எனக்கு கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேங்களா? இந்த வீடியோ பார்த்தா எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.